சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பயப்படாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூப்பராக தான் இருக்கும். நிறைய பேர் இந்த அஷ்டம சனி மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, அது ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பார்க்கல. ஸோ உங்களுக்கு வந்து அந்த சிம்ம ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா கர்ஜிக்கும் குணம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். அவங்க வந்து தைரியம் தன்னம்பிக்கை மிக்கவராக இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் வந்தாலும் அடித்து தூள் கலப்புவாங்க. அதில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நின்று ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிடைச்ச அனுபவங்கள்லாம் உங்களுக்கு வந்து நல்லாவே இருந்திருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உள்ள என்ட்ரு ஆகுறீங்க. ஸோ என்ட்ரான உடனே உங்களுக்கு வந்து எல்லாருமே கேட்குற ஒரே கேள்வி, சார் அஷ்டம சனி வருதே என்ன நடக்கும் அப்படின்னு தான் கேள்வி. பயப்பட வேண்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஆறு ஏழுக்குரியவர், அவர் வந்து மறையக்குள்ள நல்லதை பண்ணுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் நீங்கள் கவனமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரகசியங்களை வெளியே சொல்லாதீங்க. உங்கள் ரகசியங்களை ரகசியமாக வச்சுக்கோங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் விஷயத்தில் உஷாராக இருங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்தாலே போதும். அஃபேர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல மாட்டிக்காமல் இருங்க. ஸோ இதில் வந்து இதெல்லாம் கொஞ்சம் நம்ம இருந்தாலே தெளிவாக இருக்கணும். ஸோ அது வந்து பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள், இப்போ மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் வேலை, தொழில், பணம், இது மூணுமே வந்து இந்த வருஷம் உண்டுங்க. எப்படி உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மே மாதத்துக்கு அப்புறமா வரக்கூடிய காலகட்டம் இருக்கு இல்லையா, குரு பயிற்சி. அப்போ குரு பயிற்சி லாபத்தில் குரு வராரு. லாபத்தில் குரு வரக்குள்ள உங்களுக்கு என்ன பண்ணுவார்? லாபம்னாலே என்னங்க? லாபம்னாலே எல்லாத்துலேயுமே லாபம், வாழ்க்கை லாபம் தான். அப்போ வேலையில் லாபம் வரும், வேலைக்கு போகாதவங்க வேலைக்கு போவாங்க. ஸோ வேலையில் நின்னவங்க இருக்காங்க இல்லையா, வீட்டிலேயே உட்காந்துருப்பாங்க இல்லையா, அப்பா அம்மா திட்டிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வேலை கிடைக்குங்க. நீங்கள் டக்கு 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 டக்குன்னு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ சின்ன கடை வச்சிருக்கிறவங்க பெரிய கடை மாற்றுவீங்க தொழிலில். அதே மாதிரி வேலை தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல டெவலப்மெண்ட் உண்டுங்க. So hard work never fail. அதை வந்து இந்த தடவை தான் உங்களுக்கு வந்து பியூராக வந்து உங்களுக்கு தெரியக்கூடும். ஸோ கண்டிப்பாக இதில் வந்து மாற்றத்தை வந்து கொடுக்கக்கூடும். இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அடிப்படை தொழிலேருந்து அரசாங்க வேலை வரைக்குமே நம்ம சொல்கிறது என்னென்னா, எந்த தொழில் பண்ணாலும் நீங்கள் டெடிக்கேஷனாக இருந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜெயிச்சிடலாம். ஸோ ட்ரை பண்ணாமல் இருக்கக்குள்ளே மாட்டிப்பீங்க. அதே டைமில் பணம் சார்ந்த விஷயங்களில் யாருக்கும் வந்து கொடுக்காதீங்க. யாருக்கும் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கடன்காரனாக ஆகாமல் இருக்கிற பணத்தை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்றத ப்ராக்டிக்கல் லைஃபுக்கும் நீங்கள் உள்ளே வந்துடணும். பணம் விஷயங்களில் கை மாற்ற கொடுக்குறேன் சார், பத்தாயிரம் ஃப்ரெண்டு கேட்டிருக்கான், இருபதாயிரம் கேட்டிருக்கான் அப்படின்னா கொடுக்காதீங்க. கொடுத்தா அந்த பணம் ரிட்டர்ன் வர்றதுக்கு லேட்டாகும், பணம் வராமலையும் போகலாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே டைமில் குறிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பணத்தில் வந்து சைன் பண்ணி, இப்போ வந்து டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணி பத்து லட்ச ரூபா எனக்கு வாங்கணும், நீங்கள் ஒரு சைன் பண்ணுங்க, நீங்கள் அந்த துறையில் இருக்கீங்க இதில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களை சைன் பண்ண வைப்பாங்க. சைன் பண்ணவே பண்ணாதீங்க. அதாவது ஜவாப்தாரி ஜாமீன் கையெழுத்து அது போடவே போடாதீங்க. அதில் லாக் ஆகிறதுக்கும் ஒரு அவமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு உண்டு. ஸோ எச்சரிக்கை நிச்சயமாக தேவைப்படக்கூடும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குறிப்பாக உங்களுக்கு இந்த வருஷத்தில் எந்த டைம்லேருந்து எந்த டைம் நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் வருது இல்லையா, ஜனவரிலேருந்து மார்ச் மூணு மாதம் தொண்ணூறு நாட்கள். இந்த தொண்ணூறு நாட்களில் வேலை, தொழில், பணம் இது கட கட கடன் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் தான் நம்ம இப்போ சொன்னோம். ஸோ கண்டிப்பாக அதில் ஒரு மாற்றத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடும். அதற்கு அடுத்ததாக இந்த மே மாதத்துக்கு அப்புறமா வந்து லாபத்தில் குரு போகிறாருன்னு சொன்னோம். மே முதல் அந்த ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் காலகட்டங்கள் காதல் மற்றும் கல்யாணம் இந்த விஷயங்கள்ல சூப்பராக இருக்குங்க. அஷ்டம சனி இந்த வருஷம் வரதை தூக்கி நீங்கள் செகண்ட் மைண்டாக வச்சுருங்க. முதல்ல ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல காலம் வந்து சுப கிரகங்கள் சுபஸ்தானத்துக்கு வரணும். சுப கிரகம்னா குரு. அப்போ குரு வந்து காதலை கொடுக்க போறார், கல்யாணத்தை கொடுக்க போறார். அப்போ கண்டிப்பாக வந்து காதலில் பிரிஞ்சவங்க, காதலில் சொல்றதுக்கு தயங்கினவங்களாம் காதலை வந்து சொல்லலாம். காதல் கல்யாணத்தில் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ பிரிந்த காதலர்கள் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு போனவங்களாம் திருப்பி வந்துடுவாங்க. ஸோ கண்டிப்பாக காதல் உண்டுங்க, காதல் வாழ்க்கை உண்டாகணும். காதல் கல்யாணத்தில் கண்டிப்பாக முடியும். கல்யாண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல வரன்கள் வரும். பொண்ணு பார்க்க போய் அந்த இடம் ஃபெயிலியர் ஆகி அங்கே ஒரு அவமானம் வந்து கல்யாணம் வந்து நி நின்று போய் நாளை காலைல கல்யாணம் இன்னைக்கு நைட்டு வந்து கல்யாணம் கேன்சல் சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் லாபத்தில் குரு வரக்குள்ள மே மாதம் வந்து கெட்டி மேலே சத்தம் நிச்சயம் கொட்டக்கூடும். ஸோ கல்யாண வயசில் இருக்கிற ஆண் பெண் இருவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பான வாழ்க்கை வந்து நிச்சயமாக உண்டுங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கலாம். கணவன் மனைவி வாழ்க்கை இதில் தான் கவனமாக இருக்கணும். எப்படி இந்த காலகட்டம் அஷ்டம சனி வரக்குள்ள கண்டிப்பாக கொஞ்சம் உஷாராக இருக்கணும். என்னன்னா என்ன லிமிட்டேஷனாக நீங்கள் வந்து போகணும். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை வந்து பேசிக்கவே வேண்டாம். அமைதியான முறையில் போயிட்டீங்கன்னா இதில் நீங்கள் ஃபேஸ் அவுட் பண்ணிடலாம் அந்த பிரச்சனையை. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அஃபையர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அஷ்டம சனி வரக்குள்ள சண்டை வரும். ஏன் அஃபையர் வருது? சண்டை வரும். சண்டை போடக்குள்ள நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இன்னொருத்தர் யாராச்சும் அன்பாக பேசக்குள்ள அங்கே போயிடுவீங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் வர்றதுக்கு உண்டு. ஸோ அதில் கணவன் மனைவி விட்டு கொடுக்காம இருந்தால் கெட்டு போக மாட்டீங்க. சந்தேக எண்ணங்கள் கண்டிப்பாக வருங்க. அப்போ சந்தேகம் இல்லாமல் நீங்கள் வந்து ஓப்பன் டாக்காக பேசினா பிரச்சனையே இல்லைங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உட்காந்து பேசக்குள்ள அதுக்கு தீர்மானம் உண்டு. வெளிநாடு வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சிம்ம ராசிக்கு நல்ல செய்திகள் வருங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல சனி இந்த வருஷம் போறார் இல்லையா? அப்போ எட்டாம் இடம் என்ன? மறைந்து வாழுதல். மறைந்து வாழுதல்னா இந்த இங்கேருந்து அங்கே போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது. ஸோ வெளிநாட்டுக்கு யாருக்கெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அங்கே நீங்கள் போவீங்க. கொஞ்சம் கடன் வாங்கி போகிற மாதிரி வாய்ப்புகளும் உண்டாகக்கூடும். அதே டைமில் வெளிநாட்டில் நிரந்தர குடியுரிமை, அங்கே வேலை செய்கிறவங்க, அங்கே ஏற்கனவே பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்கிறவங்க, இந்த யூஎஸில், கனடாவில், ஆஸ்திரேலியா, இவங்களுக்குலாம் வந்து நிரந்தர குடியுரிமை கிடைக்கும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் உண்டாகணும். வெளிநாட்டு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பகுதி நேர வேலையெல்லாம் இருக்கு இல்லையா சார், ஒரு வேலை செஞ்சுட்டு இன்னொரு வேலை செய்யணும்னா அவங்களுக்குலாம் வந்து பகுதி நேர சம்பளம் அதிகமாக வரும். அந்த சம்பளத்தை வாங்கி உங்களுக்கு வச்சுக்கிட்டு மெயினான சம்பளத்தை வீட்டுக்கு அனுப்புவீங்க. வேலை பளு நிச்சயம் அதிகமாக தான் இருக்குங்க. ஆனால் திடீர் அதிர்ஷ்டம் வெளிநாட்டில் உண்டு. எப்படி உண்டு?
அந்த நம்ம லாட்ரி, ரேஸு, குதிரை பந்தயம்லாம் நம்ம எட்டாம் இடம் தாங்க. அப்போ எட்டில் சனி போகல சிம்ம ராசிக்கு வெளிநாட்டில் மட்டும் இல்லைங்க, உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு பணம் வரும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக வரும். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாட்ரி வாங்குறீங்களா, கண்டிப்பாக வாங்குங்க, பணம் நிச்சயமாக வரக்கூடும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஐடி சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை சுமை அதிகமாக இருக்கும். அதே டைமில் இவங்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர்லேயே லைஃப் வந்து போகிற மாதிரியே இருக்கும். ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம்னா, இதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். அஷ்டம சனியை பார்த்து இந்த வருஷம் நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு முக்கியமாக உங்களுடைய கட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கக்குள்ள நல்ல மாற்றங்கள் அதில் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம லாபஸ்தானத்தில் குரு வரக்குள்ள ஐடியில் இருக்கிறவங்களுக்கு பணத்தை கொடுக்கும். ஏன்னா குரு தான் தனக்காரகன். ஸோ அவர் வந்து நல்ல பணத்தை கொடுப்பார். வேலை இழந்தவங்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கக்கூடும். ஐடியில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்குறேன் சார் அப்படின்னா அவங்களுக்கு இந்த பணம்லாம் கண்டிப்பாக உண்டாகக்கூடும். ஸோ அவங்களுக்கு நல்ல காலகட்டம் தான். கொஞ்சம் எதுலையுமே கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நீங்கள் இருக்க வேண்டும். குறிப்பாக பெண்கள் விழிப்புணர்வாக இருங்க. வீடு வாகனம் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு திடீர் அதிர்ஷ்டம், எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம். அதே டைமில் பதினொன்று லாபத்தில் குரு, ராகு கேது பயிற்சிகள் அவங்களும் நன்மையை தான் தரப்போகிறாங்க. மே மாதம் ஜூன் மாதம் இந்த காலகட்டம் இருக்குல்லையா, அந்த நாலு மாதம். ஸோ அதில் நாலு மாதத்தில் கண்டிப்பாக ஒரு வீடு உண்டுங்க, சொத்து உண்டு, சுகம் உண்டு, நல்லதொரு வாழ்க்கை உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வாகனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வாகனத்தை குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் கொடுப்பாரு. எட்டில் மறையக்குள்ள அதிர்ஷ்டத்தின் மூலியமாக வாகனம் உண்டாகக்கூடும். குரு லாபத்தில் போகக்கூடியும் வாகனம் உண்டாகக்கூடும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வீடு வாகனம்லாம் அருமையாக உண்டுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தடங்கள் வரும். இந்த தடங்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் நிறையா பண்ணுற மாதிரி வரும். மருத்துவ செலவு அதிகமாக ஏற்படக்கூடும். கொஞ்சம் நம்ம அதிகமாக வந்து கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குலதெய்வத்தை முறையாக வழிபாடு பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி சிவ பூஜை பண்ணிட்டே வாங்க தொடர்ந்து. சிவன் அருளால் நிச்சயம் குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு வந்து வருஷத்தின் பிற்பகுதியில் வரக்கூடும். கல்வி கல்வியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு மாற்றங்கள், சிந்தனைகள் நிச்சயம் உண்டாகக்கூடும். ஆனால் என்ன உங்களுக்கு படிக்கிறதுல டிஸ்டர்பன்ஸ் வந்து வரக்கூடுங்க. ஏன்னா இந்த வருஷம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸை வந்து சனி வந்து கொடுப்பார். எட்டில் போக்குள்ள என்ன ஆகும், அவன் படிக்கிறான்னு சொல்லிட்டு உங்களை குற்றச்சாட்டு வைப்பாங்க. அந்த அந்த புள்ள வந்து நூறு மதிப்பெண் எடுக்குது, நீ ஐம்பது கூட எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுல அதெல்லாம் வந்து நீங்கள் கேர் பண்ணாமல் உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணாலே இந்த கல்வியில் இருக்கிறவங்க புரட்சியை வந்து கண்டிப்பாக நம்ம பண்ணலாம். ஸோ கவனம் கொஞ்சம் தேவைப்படக்கூடும். ஸோ அதே டைமில் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கும் பண்ணுற மாதிரி இருக்கணும். அரசியலில் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா வந்து சனி மக்கள் தொடர்பு, அப்போ மக்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் கெடுப்பார். அப்போ எப்படி இருக்கணும், நீங்கள் சைலண்ட் மோடில் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுப்புகள் வருது இல்லை, அந்த பொறுப்புகளை வந்து தடை பண்ணுவார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அமைதியான முறையிலேயே வந்து ஹேண்டில் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையும் அமைதியான முறையில் ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. குரு பகவானும் உங்களுக்கு லாபத்தில் இருக்கிறதுனால வருடத்தின் பிற்பகுதியில் நல்ல லாபகரமான செய்திகள் அரசியலில் உங்களுக்கு உண்டாகக்கூடும். சினிமா கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு சிம்மத்தில் பிறந்தவங்க தாங்க அதிகமாக சினிமாவில் இருக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார்லேருந்து லோக்கல் ஸ்டார் வரைக்குமே சினிமாவில் ஜெயிச்சவங்க சிம்ம ராசிக்காரங்க, சிம்ம லக்னத்துக்காரங்க. அப்போ இதில் உள்ள நட்சத்திரங்கள்லாம் நீங்கள் பாருங்க. பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், மகம் கேதுவோடைய நட்சத்திரம், உத்திரம் அது சிம்மத்துடைய சொந்த நட்சத்திரம், அதாவது சூரியனுடைய நட்சத்திரம். இவங்கெல்லாம் ஜொலிக்கிறாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களாம் ஜொலிக்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் பாப்புலாரிட்டி உண்டுங்க. மக்கள் போற்றப்படும் கலைஞனாக உங்களை உருவாக்கும். நிறைய பேருக்கு எட்டில் சனி போக்குள்ள நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல பேரும் புகழும் நிச்சயமாக உண்டாகக்கூடும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய விவசாயம். விவசாய மக்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் வரக்கூடும். ஆனால் என்ன தெரியுமா, உங்களுக்கு பணம் விரயமாகும் அதிகமாக. நம்ம சொல்லக்கூடியது எட்டில் இந்த வருஷம் சனி போகிறதுனால கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அவர் தான் வந்து உழைப்புக்கான கிரகம். அப்போ அந்த உழைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கக்கூடும். விவசாய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அறுவடை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் நீங்கள் இருக்கணும். ஸோ விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மன உளைச்சல் கொஞ்சம் வரும். ஆனால் குரு லாபகரமாக மே மாதத்துக்கு மேலே போகிறதுனால அந்த மன உளைச்சல்லேருந்து பின்னாடி நீங்கள் வந்து ரெக்கவர் ஆகி வருவீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நில புலன்கள், டாக்குமெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நன்மை உண்டாகக்கூடும். ஸோ இந்த சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குறிப்பாக எழுபது சதவீதம் உங்களுக்கு ஓகே, முப்பது சதவீதம் தான் கொஞ்சம் பேட் நெகட்டிவ். அந்த பேட் நெகட்டிவ் தான் வந்து நீங்கள் டா டாக்குமெண்ட்டு, பணம், பேச்சு, வார்த்தை, கணவன் மனைவி இதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க, கண்டிப்பாக நல்லது உண்டாகக்கூடும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பயப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூப்பராக தான் இருக்கும். நிறைய பேர் இந்த அஷ்டம சனி மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, அது ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ஏன்னா மற்ற கிரகங்கள் இருக்கு இல்லையா, ஒம்பது கிரகம் சேர்ந்தா நம்ம வாழ்க்கை. அப்போ ஒம்பது கிரகங்களில் ராகு கேது பயிற்சி உண்டு, குரு பயிற்சி உண்டு. குரு பயிற்சியை பற்றி தான் நம்ம முழுக்க தெளிவாக சொல்லியிருக்கோம். லாபத்தில் குரு மே மாதம் எண்டுலேருந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பார்த்தீங்களா, அது வரைக்குமே நல்ல காலம் தானே. அதில் நமக்கு நல்ல ப்ராஃபிட் வரும், நீங்கள் நினச்சது நடக்கும். ஸோ அஷ்டம சனியை கண்டு பயப்படவே வேண்டாம். அதே மாதிரி உங்கள் கட்டங்கள் சூப்பராக இருந்துச்சுன்னா நீங்கள் போடக்கூடிய திட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சூப்பராக வரக்கூடும். பணம், தொழில், வசதி, வாழ்க்கை நிச்சயம் மாற்றத்தை கொடுக்கும். டிப்ரெஷன் மைண்டு கொஞ்சம் வந்துட்டு போகும், அதுதான் அஷ்டம சனி. மற்றபடி நீங்கள் வந்து எதை பற்றியும் கேர் பண்ணாதீங்க. சிம்ம ராசிக்கு பொது வழிபாடு, சிவ பூஜை, சிவ வழிபாடு பண்ணுங்க, ஆண்டாள் வழிபாடு பண்ணுங்க, சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணுங்க. மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையில சப்பாத்தி அன்னதானம் பண்ணிடுவாங்க. ஸோ குறிப்பாக அஷ்டம சனி போகிறதுனால சனிக்கிழமை திருநள்ளாறு போங்க. இந்த வருஷத்தில் இந்த வருஷத்தில் நாலு கிரக பயிற்சிகள் வர்றதுனால நிச்சயம் சிவபூஜை, சிவ வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் உள்ள இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.